சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாருங்க.
ஸ்ரீவாணி பூ கட்டுறாங்க,
பூ வாங்கிட்டு வர்றது எல்லாருமே வாங்கிட்டு வருவாங்க.
கட்டி குடுக்கணும்ல.
கட்டி அவங்க கையாலே கட்டி கொடுக்கணும்ல.
எவ்வளோ நேரம் குடிக்கிறது?
பாருங்க, ரெண்டும் எப்படி கட்சிக்குது பாருங்க, அப்பா பொண்ணு. என்னப்பா?
எவ்வளோ நாளா நான் வாங்கிட்டு வந்த பழம் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்ட்டு இன்னைக்கு உங்க மாமா வாங்கி கொடுத்த பழம் மட்டும் நல்லா இருக்குதா?
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு வந்து மாமா வந்து மாங்காய் பழம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாத மாங்காய் பழம் சீசன் முடிய போதுங்க. இந்த டைம்ல வந்து மாங்காய் பழம் வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்க என்னென்ன மாங்காய் பழம் வாங்கி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து சமையல் செய்யலாம்னு இருக்கேன். நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பால் சோறா கருவாடு இங்க பாருங்க. அப்புறம் நம்ம வீட்டுல சாம்பார் தான் வைக்கலான்னு. சாம்பார்னா பாத்தீங்கன்னா நார்மலா சாப்பாடு ஊத்தின்னு காய்சம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு இந்த மாதிரி தானே வைக்கிறாங்க அக்கா சாம்பார்னு. ஆனா வந்து அந்த சாம்பார்ல நார்மலா வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாப்பாட்டுக்கு, பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே ஊத்தி சாப்பிடலாம். சரி வாங்க அந்த சாம்பார் எப்படி செய்ய. சாம்பாருக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சாம்பார் வந்து குக்கர்ல தான் செய்வேன். குக்கர்ல வந்து ஒரு 1.5 டம்ளர், இதுல பாத்தீங்கன்னா இதுல 1.5 டம்ளர், ஒரு டம்ளர் போட்டேன். மறுபடியும் இன்னொரு டம்ளரும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதுலயே வந்து சீரகம் வந்து பருப்பு கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் சீரகம் போடுவேன். இதுல பாத்தீங்கன்னா இந்த கருவாடுல வந்து நான் வந்து லைட்டா வெது வெதுப்பா சுட தண்ணி காய வச்சிருக்கேன். நம்ம குடிக்கிற மாதிரி அதுதான் வந்து ஊத்தி நான் ஊற வைக்க போறேன். ஏன்னா வந்து நிறைய உப்பு இருக்கும்ல, அதனால வந்து கொஞ்சம் ஊத்தி இது சுட தண்ணி கொஞ்சோண்டு ஊத்தி ஊற வச்சா நல்லா இருக்கும். நீங்களும் மறக்காம அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல வந்து ஸ்ரீவாணியே எழுந்துட்டாங்க. அங்க பாருங்க, அவ்வளவு சீக்கிரம் தூங்கி எழுந்துட்டாங்க. கிட்ட வந்து ஹாய் சொல்லுங்க, கிட்ட வாங்க.
கிட்ட வந்து ஆயிடுச்சு.
இங்க வாங்க, நல்லா வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இன்னும் கிட்ட போ, கிட்ட போ, அம்மா கிட்ட போ, இன்னும் கிட்ட போ.
தெரியலையே ஸ்ரீவாணி பாப்பா, வாங்க அம்மாட்ட வாங்க, ஹாய் சொல்லுவீங்க, வாங்க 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 வாங்க.
எல்லாம் தெரிஞ்சிச்சு இப்ப ஸ்ரீவாணிக்கு.
இப்ப ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். Hello hi. இன்னைக்கு என்ன சமையல்னா வந்து அம்மா வந்து ஸ்ரீவாணி பாப்பா எனக்கு வந்து பப்பு குழம்பு செய்ய போறாங்க. ஆமா தானேம்மா? என்ன குழம்புமா செய்ய போறோம்?
பாய்.
துருக்கு என்ன குழம்பு? சர்ச் குழம்பு.
மாங்காய் பழம் வாங்கி வந்து காமிச்சியா?
பாருங்க பாருங்க, மாமா வாங்கிட்டு வந்து கொடுத்தா மாங்காய் பழம் இதுதான். சாப்பிடும் போது கட் பண்ணி வச்சுன்னு சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட். பருப்பும் அந்த மாதிரிதான் இருக்கு ஃபுல்லாவே.
என்ன லலிதா, நீ என்ன பருப்பு வா.
என்னப்பா ஆமாப்பா, சாம்பார் தான் இன்னைக்கு.
ஓ
சாம்பாரு, சாம்பாருக்கு தொட்டுக்க.
ஓ கருவேடா,
ஆமா,
ஏய்
என்ன கருவாடு?
பால் சொரா கருவேடா.
ஆமா
ஓகே, உன்னுடைய ஃபேவரட்டு.
ஆமா. இங்க பாருங்க, ஃபுல்லாவே குழப்பாயினாச்சு. சரி வாங்க, இது தாளிக்கிறது பாத்தீங்கன்னா நான் வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா சாம்பாருக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகாய் எல்லாம். இது வந்து பாத்தீங்கன்னா பால் சொராக்கு தக்காளி பஜ்ஜி வச்சு செய்யறதுக்கு.
தூதுவான்
தூதுனா தூக்கணும்மா. எப்படி தூக்குவோம் அம்மா தங்கத்தை? என்னப்பா,
அது பின்னாடி கோழி கூவ போகுது இப்போ.
எங்கப்பா கோழி? ரொம்ப பெரிய கோழி. ஐயோ,
இது சின்ன கோழிக்கு
கடுகு போட்டேன், வெந்தயமும் போட்டுக்கிறேன். இதுல நான் வெந்தயம் போட்டாச்சு. இந்த வெந்தயம் கூட பாத்தீங்கன்னா உரிச்சு வச்சிருக்க சாம்பார் வெங்காயம்,
வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு. அவ்வளோதான் லலிதா.
அவ்வளவுதான்ப்பா.
ஓகே. என்ன பண்ண போற? கடுகு.
வெறும் வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு. அதுக்குள்ள ஒரு மாங்காய் பழம் சாப்பிட்டுக்கலாம். சாம்பாருக்கு வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா வந்து பால் சொரா கருவாடுக்கு
நான் சொல்றேன் பாரு, பால் சுறா நல்லா அப்படி போட்டு வேற என்ன பண்ண இல்லை தவிர இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ லலிதா போறது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுப்பா.
அது கொஞ்சம் அப்படியே நல்லா ஒரு ஐஸ் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கணும். நல்லா அப்படியே பொன்னிறமா வதக்கணும். அப்படியே நல்லா பொன்னிறமா வதக்கணும். வதங்கிட்ட பிறகு கொஞ்சம் சிம்மு பண்ணிக்கலாம் கேஸ் ஸ்டவ். வேற என்ன லலிதா?
சாம்பார்ல வெங்காயம் போறேன்ல, அது வந்து தக்காளி போட போறேன்.
ஏய் இப்போ வந்து பால் சொரால வந்து
சாம்பாரு
இப்போ சாம்பார்ல வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
சாம்பார்
இப்போ அந்த தக்காளி நல்லா வதங்கணும் இல்லைங்களா? அதனால வந்து நம்ம வந்து கல் உப்பு, நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். கரெக்டா லலிதா?
கரெக்டுப்பா. நீங்க இன்னும் கொஞ்சம் இந்த சைடு நவுந்து வந்து சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
வரேன் சொல்லிட்டல, வரேன். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். என்னடி
எதுல போட்டுக்கலாம்? தலை மேலையா?
இது பால் சொரால இப்ப நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். தக்காளி போட்ட உடனே கொஞ்சம் வதங்கணும் இல்லைங்களா? அதனால வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு.
தேவையான அளவுக்கு இல்ல, கொஞ்சோண்டு தான் நான் உப்பு போடுறேன். ஏன்னா பாத்தீங்கன்னா அதுலயே கருவாடுலயே வந்து உப்பு இருக்கும், அதனால கொஞ்சோண்டு தான் போடுறேன்.
எக்கா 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 கிளியக்கா, என் பாட்டை கொஞ்சம் கேட்டுக்கடி கிளியக்கா. எக்கா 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 கிளியக்கா.
டான்ஸ் ஆடி காமி, டான்ஸ் ஆடு.
நானா டான்ஸ் ஆட்டா? டான்ஸ் ஆடுறியா? குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா, குரங்கு மாமா ஓ ஓ குரங்கு மாமா, தோசையம்மா தோசை இது சிவானிக்கு தோசை.
அந்த கிளிய விடவே மாட்டாங்கங்க. எக்கா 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 கிளி எக்கா, என் பாட்ட கொஞ்சம் கேட்டுக்கடி கிளி எக்கா.
எக்கா எக்கா கிளியக்கா, என் பாட்டை கொஞ்சம் கேட்டுக்கடி கிளியக்கா.
போடு எக்கா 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 கிளி எக்கா, சிவானி பாட்ட கொஞ்சம் கேட்டுக்கடி கிளி எக்கா.
எக்கா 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 கிளியக்கா. ஏ நானா உன்னார் பாட்டு ஏ லலிதா கூப்பிடு.
எப்படி கூப்பிடுறா பாருங்க. பாருங்க, சாம்பாருக்கும் நல்லா வதங்கிடுச்சு, பால் சுறா கருவாடுக்கும் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி வெங்காயம் இது ரெண்டுத்துலயே வந்து இப்ப பருப்பு மிளகாத்தூள் போட்டு இதுல பருப்பு எடுத்து ஊற்ற வேண்டியதான். அதுல வந்து மிளகாத்தூள் போட்டு பால் சுறா கருவாடை கழுவி போட்டுற வேண்டியதுதான்.
இப்போ வந்து அதில் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்குங்க, நம்ம வீட்டில் அரைச்சது அதெல்லாம் லலிதா.
ஆமாப்பா, ஆனா இதுலயே மிளகாத்தூள் போடணும்ல.
இப்போ பால் சோறெல்லாம் நல்லா தொக்கு மாதிரி ஆயிடுச்சுங்க. இதில் இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வீட்லயே அரைச்ச மிளகாத்தூள். அவ்வளோதானே லலிதா?
இது நல்லா மசாலா தொக்காயிடுச்சுன்னா இப்போ வந்து வேக வச்சிருக்க பருப்பு ஊத்திக்கிறேன் நான் இதுல.
ஓகே.
பாருங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
ஃப்ரிட்ஜாண்ட போட்டுமா?
கொதிச்ச உடனே நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதான். அந்த தோல் வந்துச்சு. ஏன்னா சுட தண்ணியில ஊற வச்சதுனால நம்மளுக்கு இந்த தோல் ஃபுல்லாவே வந்துடும். பால் சோறாலே வந்து நிறைய வெரைட்டி இருக்கு. பால் சோறாலே ஒண்ணு ஒண்டி இல்ல, பால் சோறா நிறைய இருக்கு. இந்த தோல்லாம் வந்து ஒரு ஒரு பால் சோறா வந்து இந்த தோல் போவாது. ஏன்னா வந்து அப்படியே ஒரு மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி வரும். இது வந்து அப்படி இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு வாட்டி நாங்க பால் சோறாக்கு வந்து தனியா குழம்பு செஞ்சு போட்டோம், எங்களுக்கு எப்படி கழுவுறதுன்னு தெரியலன்னு சொன்னீங்க. அதனாலதான் சொல்றேன். பாருங்க, ஃபுல்லாவே பாருங்க, அந்த தோல் வந்துடும். நார்மலா எல்லாத்துலயும் இப்படிதான் இருக்கும் நம்மளுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட், மாமா வந்து எனக்கு பூ வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னேன்ல, அந்த பூ கட்டலான்ட்டு இப்போ போறேன். ஆனாலும் வந்து இங்க இன்னொரு கூத்தம் நடந்துட்டு இருக்கு. அப்படியே வாங்க காட்டுறேன், நீங்களே பாருங்க.
என்ன பண்ணுது என் தங்க குட்டி?
உனக்கு மல்லிப்பூ வாங்கிட்டு வந்தேன்ல, மல்லிப்பூ வாங்கிட்டு வந்தா மட்டும் போதுமா? என் கையாலேயே கட்டி என் கையாலேயே உனக்கு வச்சு விட்டா அது ஒரு எவ்வளோ ஒரு பாசம் லவ்.
இங்க பாருங்க, ஒரு சேரு பூ எனக்கு.
ஏங்க உண்மையிலே நான் தாங்க கட்டுறேன். நீங்க வேணா பாருங்க, அப்படியே இருங்க, கையை காட்டுங்க.
ஆல்ரெடி உங்களுக்கு வந்து மாமா பூ கட்டியிருக்காரா இல்லையா தெரியணும்னா நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்க.
இந்த பாருங்க, இந்த பாருங்க சொல்லுங்க, இந்த பாருங்க, இது பாருங்க, நீங்களே பாருங்க, நான் தாங்க கட்டுறேன். அப்புறம் இல்ல ஆல்ரெடி கட்டி வச்சிருந்தாங்க வாங்கி கை சும்மா வச்சு பிலிம் காட்டுறான்னு தான் நினைக்காதீங்க. இதெல்லாம் நான் பூ வாங்கிட்டு வர்றது எல்லாருமே வாங்கிட்டு வருவாங்க.
எனக்கோசரம் மாமா பூ கட்டுறாங்க, கட்டி குடுக்கணும்ல.
கட்டி யார் அவங்க கையாலே கட்டி கொடுக்கணும்ல.
நீ பூ எடுத்து வைக்கணும் பின்னால, அது வைக்கிறப்ப சொக்கணும் கண்ணால.
ஏன் மச்சான் மச்சான்
ஏன் மச்சான் மச்சான் ஏன் மல்லிய வச்சா அது வைக்கிறப்போ என்னமோ உண்டாச்சோ.
இங்க பாருங்க எவ்வளவு பூ கட்டியிருக்கோம். எந்த லலிதா அப்படியே பாருங்க.
இங்க பாருங்க, ஃபுல்லா இது வந்து பாத்தீங்கன்னா மாமா கட்டின பூ தான்.
சரி
இங்க பாருங்க, கால் முழம் கட்டியிருக்காங்க.
ரெடி, நல்லா இருக்கா?
Thank you,
Thank you, I love you.
I too love you. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, ஃபுல்லா வந்து கழுவி எடுத்தாச்சு பால் சோறா. தொக்கும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, அப்படியே பாருங்க, தொக்கும் செம்மையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க.
இங்க பாருங்க சும்மா தக்க.
நானா தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு நானா.
லதா, அந்த தொக்குல கருவாடு மட்டும் இல்லாம முட்டையை உடச்சி ஊத்தினா சூப்பரா இருக்குமே.
ஆமாப்பா, ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எப்படி தெரியும் அது?
லதா, ஆல்ரெடி நீ அது மாதிரி செஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன் லலிதா.
இப்பதான் ஞாபகம் வருதா?
ஆமா. பிரியாணி என்ன பண்ற? சமையல் பண்றியா? டேஸ்ட் பார்க்க போறியா? ஆமா வாங்க. அந்த டேஸ்ட் பார்க்க கத்து கொடுத்துட்டா ஹாய் ஹலோ நானா போதும் வந்துடுறா கை நீட்டி.
இந்த பாரு,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இந்த சைடு வந்து சாம்பார் கொதிச்சுட்டு இருக்கு. இந்த சைடு வந்து நம்மளுக்கு வந்து பால் சுறா கருவாடு வெந்துட்டு இருக்கு. சாம்பார் அவள் தான் கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். பால் சுறா வந்து ஒரு 10 நிமிஷம் வேக வேண்டியதான். சரிம்மா, இன்னும் ஏன் டல்லா இருக்கீங்க, ஏன் உம்முன்னு இருக்கீங்க? சரி, எனக்கு வந்து பால் ஞாபகம் வந்துருச்சு, பால் வேணும்ட்டு சொல்லி அழுதுனுக்கா. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அப்பாக்கு அம்மா, அப்பாக்கு அப்பாவா, அம்மாக்கு அம்மாவா, ஹஸ்பண்டுக்கு ஹஸ்பண்டா, ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டா வந்து எங்க அப்பா இருந்த வரைக்கும் எங்க அப்பா இருந்தாங்க. எங்க அப்பா இல்லாதப்ப வந்து இப்ப வந்து மாமா தான் எனக்கு இருக்காங்க. நான் வந்து என்ன சொல்றது, இந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து என்ன வேலைக்கும் அனுப்பல, எங்கேயும் அனுப்பல. வீட்டுல இருந்துக்கினே தான் நான் ஒரு சின்ன விஷயம்னா கூட சரி, இப்ப கூட ஜஸ்ட் ஒரு நான் ஒரு சின்ன குட்டி விஷயம் நான் போடுறேன் இந்த வீடியோலயே பாருங்க. எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. அது 10 ரூபாய் பொருளா இருக்கட்டும், 5 ரூபாய் பொருளா இருக்கட்டும், அவரால. ஆனாலும் வந்து நானும் பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து அவரால வாங்கி கொடுக்க முடியும்ன்ற அளவுக்கு அந்த மாதிரி பொருளை தான் நான் கேட்பேன். ஆனா மாமாவுக்கு நிறைய ஆசை இருக்கு, எனக்கு நிறைய வாங்கி கொடுக்கணும், எனக்கு எல்லாம் செய்யணும், எனக்கு நிறைய சாரி எடுத்து கொடுக்கணும்.
அதுக்காக நான் ஒன்னே ஒண்ணு கேட்கணுமா லலிதா? அதுக்காக நான் உங்ககிட்ட ஒண்ணுமே கேட்க மாட்டேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்காங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம.
உண்மையாலுமே வந்து நிறைய பேர் வந்து தங்கச்சிமா உனக்கு என்ன வேணும், சிஸ்டர் உனக்கு என்ன வேணும், எங்களுக்கு எதுவுமே வேணாம், எங்க வீடியோ பாருங்க, எங்களுக்கு அதுவே மாமா வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்கேயும் வேலைக்கும் போல, எதுவுமே பண்ணல, வீட்லயே தான் இருக்காங்க.
எல்லாம் உங்களை நம்பி தாங்க இருக்கிறோம்.
அப்படி இருந்துக்கணும் வந்து என்னோட சின்ன சின்ன ஆசையெல்லாம் வந்து நிறைவேற்றுவாங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மாமா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அப்பான்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து என்னை பாத்துக்கிறாங்க. நான் தான் வந்து மாமாவை திட்டுவேன், கொல்லுவேன். ஒரு சின்ன அடினா கூட நான் தான் அடிப்பேன். அவர் வந்து அடிக்கலாம்.
இல்லைங்க, அதெல்லாம் சும்மா செல்லமா தட்டுவா, அடிக்கலாம் மாட்டா.
இந்த காலத்துல வந்து ஹஸ்பண்டுங்க வந்து நிறைய எல்லாருமே, நான் தப்பா சொல்ல, எல்லா ஹஸ்பண்டுங்களையும் எல்லா ஆம்பளைங்களையும் தப்பா சொல்ல, நிறைய தப்பான விஷயம் தான் நடந்திருக்கு. அந்த இதுல இருக்க நான் அப்படி இருக்கான்னு எனக்கு ஃபீல்லாம் இல்ல. நான் ஜாலியா இருக்கேன், ஹாப்பியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும் கமல், நீங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிலாம் இல்லைங்க. உண்மையாலுமே சத்தியமா சொல்றேன், எல்லா ஆண்டவன் பொதுவுலயும் சொல்றேன், முஸ்லீம் சாமி, இந்து சாமி, கிறிஸ்டின் சாமி, எல்லா ஆண்டவங்க இதுலயும் சொல்றேன், மாமா கடைக்கு உண்மையாலும் நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அப்புறம் வந்து இந்த ஸ்ரீவாணி பாப்பா கடைக்கும் நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இந்த லட்டு தங்கம் கிடைக்கவே மாமாவில தானே எனக்கு இவங்க கிடைச்சாங்க. அதனால வந்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து மாமா தான் எனக்கு லக்கி, நான் மாமாக்கு லக்கி இல்லை. எனக்கு வந்து மாமா ஸ்ரீவாணி தான் லக்கி. அவர் லக்கி பாய், நம்ம லக்கி கேர்ள் நம்ம. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க தொக்கு நம்மளுக்கு வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது வந்து நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நம்ம வீட்டுல நீங்க வந்து சாம்பார், அந்த என்னப்பா
சாம்பார், பால் சொரா கருவே.
கடி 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 கடி. அது கூட ஒண்ணு போல தான் குடிக்கிறது, ஒரு தண்ணி மோர் போனதான் குடிக்கல, தண்ணி குடிக்கல, எவ்வளவு நேரத்தை குடிக்கிறது?
இந்தா இந்தா வா வா ஞா கட்.
இந்த வாயை
வா வா வா.
ரெண்டும் எப்படி கட்சிக்குது பாருங்க, அப்பா பொண்ணு. ஐயோ ஐயோ, பல்ல பல்ல வர அவங்க அப்பா பல்ல ஸ்ரீவாணி பல்ல
ஈ காட்டு, ஈ காட்டு, கோவப்படு கோவப்படு கோவப்படு.
ரெண்டும். ஐயோ ஐயோ, யாருடி தங்கம், யாருடி? தாத்தா வெளியே போயிட்டாரா?
கடி கடி. ஆ இப்படிதாங்க நானும் ஸ்ரீவாணி விளையாண்டுப்போம், செம்மையா இருக்கும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து
நம்ம வீட்டில் வந்து கருவேடு, அது வந்து பால் சொரா கருவேடு வந்து பஜ்ஜி மாதிரி வச்சாச்சு. இது வந்து பருப்பு சாம்பார். என்ன சாம்பார்?
அதேதான்
பருப்பு சாம்பார் நம்ம வீட்டில் ரெடிங்க. வந்து எப்பவுமே இப்படி தாங்க, நான் சாப்பிட மாட்டேன் அப்படி இப்படிலாம் சொல்கிறதெல்லாம் கிடையாது. நான் பாட்டு சைலண்ட்டாக இருப்பேன். அவளாக வந்து அதெல்லாம் வந்து செஞ்சு எடுத்து வந்து வச்சுட்டு அவள் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இந்த ஊட்டு ஊட்டுன்னு எடுத்து வந்து எனக்கு ஊட்டி விட்டுருவா. பார்த்தா லலிதா நீ சாப்பிடலையான்னு கேட்பேன். அதான் உனக்கு ஊட்டி விட்டல அது என்னன்னா சோறா. இப்ப பாருங்க, உனக்கு தரலையா அம்மா? தரலையா? லலிதா ஊட்டு வாங்கி விட்டு, நீ ஊட்டு வாங்கிக்கோ. நீ ஊட்டினா நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன்,
அவன் உங்களுக்கு தான் தருவானாம்ப்பா.
நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன். எப்பவுமே இப்படிதாங்க. எனக்கு நான் சாப்பாடு வானான்னுவேன், இவ எடுத்து வந்து ஊட்டுருவா.
இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்காப்பா?
சூப்பரா இருக்கு. அதனால தான் வந்து இந்த கருவேடுல வந்து நம்ம வந்து உப்பே சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து கருவேடே உப்பு, நம்ம கொஞ்சம் உப்பு எக்ஸ்ட்ரா போட்டாலும் வந்து ரொம்ப உப்பு கசலாக வந்துடும்.
ரொம்ப உப்பாயிடுது. ஆனா மாங்காய் பழம் வேணுமா கருவாடை வேணுமா? எங்க மாமா வாங்கி கொடுத்த மாங்காய் பழம் அவர் வாங்கி கொடுத்தாங்க, ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. பா செம்ம இனிப்பு.
லலிதா, எவ்வளோ நாளா நான் வாங்கி வந்த பழம் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்ட்டு இன்னைக்கு உங்க மாமா வாங்கி கொடுத்த பழம் மட்டும் நல்லா இருக்குதா?
என்னப்பா? இல்லப்பா, உங்க காதுல கேட்டு இருக்காதுன்னு நினைச்சேன்பா, கேட்டுக்குது.
ரொம்ப ஓவரா இருக்கிறீங்களாம்மா?
நம்ம சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு தெரியும்பா.
இல்ல, ஆஹா, இத்தனை வருஷமா வாங்கிட்டு வந்து போடுறாரு மாங்காய்
இல்லைங்க, நான் தான் வாங்கிட்டு வந்து போடுறேன் எப்பவுமே.
நீ சாப்பிடு மாமா, இந்தா மாமா.
பழம்.
நிறைய பேருக்கு பொறாம மாமா.
இன்னைக்கு அவன் வாங்கிட்டு வந்து குத்துட்டானா, அதனால நல்லா இருக்குதுன்னா அப்ப அப்பா வாங்கிட்டு வந்து கொடுக்கறதெல்லாம் எப்படி?
இந்தா மாமா.
இருப்பா, நல்லா இருக்குதா பாத்துக்கணும்.
அப்பா வாங்கி வந்து கொடுக்குறது அது வேற டேஸ்ட், எங்க மாமா வாங்கி வந்து
என்னப்பா நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குது மாங்காய் பழம்.
கொடுக்குறது அது ஒரு டேஸ்ட். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுல இன்னைக்கு ஃபுல்லா சமையல் இதுதான்.
அவளை கண்டுக்கிட்டேன்.
மறக்காம மாமா வந்து எனக்கு வாங்கி கொடுத்த அந்த ஒரு சேர் மல்லிப்பூ எப்படி இருந்துச்சுன்னு அது ஒரு கமெண்ட் பண்ணி, அது அடர்த்தியா கட்டி வைக்கிறப்பவே ஒரு தனி சோதனை. அதுவும் வந்து ஒரு புருஷன் கையால பூ வச்சுக்கிட்டு புருஷன் கையால பூ வாங்கி கொடுக்குறது அது எவ்வளவு சந்தோஷம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் போடாத சப்ஸ்கிரைப் பண்ணாத பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். நீங்களும் தனிக்கும் ஸ்ரீவாணியை பார்க்கலாம். என்ன ஸ்ரீவாணிமா சொல்லுங்க அத்தை.
அத்தை சொல்லுங்க.
அத்தை பாய்.
அத்தை பாருங்க, அத்தை சொல்லுங்க. எங்க வீடியோ பாருங்க அத்தை.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாருங்க.